தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயரால் ஆமேன். இறைவா எமக்கு துணை புரிய வாரும். ஆண்டவரே எமக்கு துணை புரிய விரைந்து வாரும். இறைவாக்கினர் எசேக்கியேல் நூலிலிருந்து அருள்வாக்கு. அதிகாரம் முப்பத்தி ஆறு, இறை திருவசனம் இருபத்து ஆறு. நான் உங்களுக்கு புதிய இதயத்தை அருள்வேன், புதிய ஆவியை உங்களுக்குள் புகுத்துவேன். உங்கள் உடலிலிருந்து கல்லாலான இதயத்தை எடுத்துவிட்டு சதையாலான இதயத்தை பொருத்துவேன். எண்ணில் அடங்கா ஸ்தோத்திரம் தேவா என்றென்றும் நான் பாடுவேன். எண்ணில் அடங்கா ஸ்தோத்திரம் தேவா என்றென்றும் நான் பாடுவேன். இந்நாள் வரை என் வாழ்விலே, இந்நாள் வரை என் வாழ்விலே நீர் செய்த நன்மைக்கே ஆகா எண்ணில் அடங்கா ஸ்தோத்திரம் தேவா என்றென்றும் நான் பாடுவேன். வானாதி வானங்கள் யாவும் அதன் கீழுள்ள ஆகாயமும், வானாதி வானங்கள் யாவும் அதன் கீழுள்ள ஆகாயமும், பூமியில் காண்கின்ற யாவும் தேவா உமை போற்றுமே. ஆகா எண்ணில் அடங்கா ஸ்தோத்திரம் தேவா என்றென்றும் நான் பாடுவேன். இந்நாள் வரை என் வாழ்விலே, இந்நாள் வரை என் வாழ்விலே நீர் செய்த நன்மைக்கே ஆகா எண்ணில் அடங்கா ஸ்தோத்திரம் தேவா என்றென்றும் நான் பாடுவேன். தேவா என்றென்றும் நான் பாடுவேன். ஆற்றலாய் சக்தியாய் எம்மை இயக்குகின்ற எங்கள் அன்பு தகப்பனே இறைவா, உம்மை நன்றியோடு போற்றுகிறோம், புகழுகிறோம், ஆராதிக்கின்றோம்.
எங்களை விண்ணையும் மண்ணையும் படைத்தவரே உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். மகிமையும் ஆட்சியும் நிறைந்தவரே உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். எங்களோடு வாழ்பவரே உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். எம்மை காப்பவரே உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். பரிசுத்த இரத்தம் தெளித்து எம்மை காத்து வருபவரே உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். எமக்காக இதயத்தை திறந்தவரே உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். பாவிகளாகிய எம்மையும் இருக்கரம் நீட்டி அழைத்து எம்மை காத்து வருபவரே உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். வியாதிகளை நீக்குபவரே உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். தொல்லைகளிலிருந்து எம்மை மாற்றுபவரே உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். வல்லமையெல்லாம் கொண்டவரே உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். எம் ஒவ்வொருவரையும் சொந்த பிள்ளைகளாக ஏற்று அணைப்பவரே உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். நன்றி ஆண்டவரே. அகிலம் படைத்தவர் நீர் ஆண்டவரே. அகிலத்தை ஆள்பவர் நீர் ஆண்டவரே. உமால் எல்லாம் ஆகும். சர்வ வல்லவராய் எல் ஷடாவாய் இருக்கின்ற எங்கள் அன்பு தகப்பனே உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். உமது வார்த்தையால் உமது வார்த்தையால் எங்கள் ஒவ்வொருவரையும் உருவாக்கினீர், உருமாற்றினீர், எம்மை வழி நடத்தி வருகிறீர். அதற்காக நன்றி செலுத்துகிறோம் தகப்பனே. மகிமையான ஆண்டவரே, இதோ இந்த அருமையான நாளிலே தகப்பனே நீர் செய்த எல்லா நன்மைகளுக்காக நாங்கள் உமக்கு கொடான கோடி நன்றி செலுத்துகிறோம் தகப்பனே. என் பிள்ளைகள் பத்தாம் வகுப்பு கணிதவியல் தேர்வை எழுத நீர் அந்த பிள்ளைகளுக்கு ஞானத்தை பொழிந்தீரையா, உமது வல்லமையை பொழிந்தீரையா, உமது ஆற்றலால் நிரப்பினீரையா. உமக்கு நன்றி தகப்பனே. கருணையினால் நீர் ரட்சித்தீரே தகப்பனே, உமக்கு நன்றி. உமது வாழ்க்கையை ஒளிமயமாக்கினீரே, உமக்கு நன்றி. நன்றி அப்பா. உமது அன்பு பெரியது தகப்பனே, உமது இரக்கம் பெரியது தகப்பனே, எங்கள் மீது கொண்டிருக்கின்ற கருணை பெரியது தகப்பனே. நான் உங்களுக்கு புதிய இதயத்தை அருளுவேன், புதிய ஆவியாரை உங்களுக்குள் புகுத்துவேன். உங்கள் உடலிலிருந்து கல்லாலான இதயத்தை எடுத்துவிட்டு சதையாலான இதயத்தை பொருத்துவேன் என்று கூறிய எங்கள் அன்பு தகப்பனே, எங்கள் உள்ளம் இதோ மாசோட உள்ள உள்ளமாக இருக்கிறது தகப்பனே. இந்த தவத்திரு நாட்களிலே தகப்பனே எங்கள் உள்ளத்தை கல்லாலான எங்கள் உள்ளத்தை நீர் எடுத்து போக்கியருளும் தகப்பனே, மாற்றியருளும் தகப்பனே. உமது எங்களது உள்ளம் தகப்பனே உம்மை விட்டு பிரிந்திருக்கின்ற வேளையிலே தகப்பனே உமோடு இணைத்து கொள்ளக்கூடிய நல்ல ஒரு உள்ளமாக மாற்றக்கூடிய வல்லமையை தாரும் ஆண்டவரே. இறுகி போயிருக்கிறோம் தகப்பனே. பாவங்களினால், சாபங்களினால், கட்டுக்களினால், பிறரிடமுள்ள உறவு முறிவால் நாங்கள் பெரி எங்களது உள்ளத்தை நாங்கள் இறுகி போன கல் போல வைத்திருக்கிறோம் தகப்பனே. அப்பா, உமது இதயத்தை எங்களுக்கு தாரும் அப்பா. உமது கல் எங்களது இதய கல்லாலான இதயத்தை மாற்றி சதையிலான இல்லை இதயத்தை தாரும் அப்பா. அப்பா, உமது கிருபை எங்களோடு இருக்கும்போது எங்களது இதயம் சதையுள்ள இதயமாக கல்லெல்லாம் மறைந்து போகும் தகப்பனே. பாவங்கள், பலவீனங்கள், குற்றம், குறைகள், நோய்கள் இவை அனைத்தும் மறந்து மறைந்து போகும். எங்கள் உறவினரோடு அடுத்திருப்பாரோடு எங்களது உறவுகள் மேம்படும். அப்போது இந்த பாறையெல்லாம் சிதறடிக்கப்படும் தகப்பனே.
அத்தகைய ஆசீர்வாதத்தை கொடுக்க இருக்கிறீரே, உமக்கு நன்றி. அத்தகைய ஆசீர்வாதத்தை தர இருக்கிறீரே, உமக்கு நன்றி. அந்த கிருபையினால் நாங்கள் இந்த நேரத்தில் மகிழ்ச்சி கொள்கிறோம், ஆறுதல் அடைகிறோம், ஆனந்தம் அடைகிறோம். எங்களை முழுவதும் உமது கிருபையில் ஒப்புக் கொடுக்கிறோம் தகப்பனே. இந்த இரவை ஆசீர்வதியும் அப்பா. அப்பா, அந்த இரவு நேரத்தில் உமது தூதர்கள் எங்களை சுற்றி வலம் வருவார்களாக. இந்த இரவு நேரத்திலே பல்வேறு தேவைகளோடு இருக்கிற எல்லா பிள்ளைகளுக்கும் உமது ஆசீர்வாதம் நிரம்ப கிடைக்கும்படியாக செய்யும் என்ற நம்பிக்கையில் உமக்கு நன்றி செலுத்துகிறோம் தகப்பனே. உமது கிருபை எங்கள் மீது மட்டுமல்ல, இதோ மியான்மர் மற்றும் அந்த நாடுகளிலே ஏற்பட்ட நிலநடுக்கத்தினால் பாதிக்கப்பட்ட எல்லா ஜனங்களோடும் இருக்கும்படியாக ஜெபித்து உம்மிடத்தில் இந்த இரவை அர்ப்பணிக்கின்றோம். ஏற்று ஆசீர்வதித்து வழி நடத்தியருளும் ஜீவனுள்ள பிதாவே, ஆமேன். எல்லாம் வல்ல ஆண்டவர் நம்மை ஆசீர்வதித்து நம் தீமைகள், பாவங்கள், பலவீனங்கள், குற்றம், குறைகள் என அனைத்தையும் மன்னித்து முடிவில்லாத வாழ்விற்கு அழைத்துச் செல்வாராக. ஆமேன். ஆண்டவரை போற்றுவோம். இறைவனுக்கு நன்றி. தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயரால் ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. அல்லேலூயா. தமிழ் கத்தோலிக்க தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் இறை இயேசுவின் நாமத்தில் இனிய இரவு வணக்கங்களையும் ஜெபங்களையும் உரித்தாக்கி மகிழ்கிறேன். God bless you.